நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது உங்கள் அப்பா அவருக்கு மியூசிக் போட்டிருக்காரு. நீங்கள் குழந்தையா இருந்து வயசு வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் போட்டுக்கிறீங்க. எத்தனை தலைமுறை தான் பார்க்குறது ஒரு மனுஷன்.
Taste Daily. Taste the Daily.
ஒரே உரையில ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து ஆனந்தராஜ் சாருக்கும் ஒரு பொண்டாட்டி, ஒரு உரையில இருக்கிற கத்தி, இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதுல என்ன சொருவலாம் என்ன நடக்கும்ன்றது தான் அந்த படத்துல இன்னும் காமெடியா சொல்லியிருக்கிறாங்க.
நான் கை குழந்தையாக இருக்கும்போது தேட்டர் போய் முத முதல்ல பார்த்த படம் ஆனந்தராஜ் படம் தான். அப்போ எனக்கு ஒரு 2.5 வயசு போல இருக்கும். எங்கள் அம்மா கூட்டி போனாங்க சார். ஏன்னா சின்ன வயசுனா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன வயசுல இருந்துல நான் கை குழந்தையா இருக்கும்போதே ஃபஸ்ட்டு பார்த்த படம் ஆனந்தராஜ் சார் படம் தான். உங்களை பார்த்து வளர்ந்த குழந்தை சார் நான். அதான் எப்போ திருப்பி அதான் திருப்பி அதே வருது. ஆமாம், சின்ன வயசில் பார்த்தோன்னா ஞாபகப்படுத்திக்கிறேன் கொஞ்ச நேரம். ரொம்ப வருஷம் ஆச்சுல, இப்போ நான் ஒரு தான் ஞாபகப்படுத்திட்டே இருக்கேன். ஆனந்தராஜ் சார் வந்து அவர் ஃபஸ்ட்டு வில்லனாக நடிச்சிட்டு இருந்தார் நிறைய படங்களில். அவர் வில்லனா பண்ண ஒரு படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், சக்தி பராசக்தி. இங்கே குருநாதர் ராமநாதன் சார் படம் சக்தி பராசக்தியில் வில்லன் அவர் தான், ஹீரோவும் அவர் தான். முதல்ல வில்லன் கலந்த ஒரு கதாநாயகன் படம் சக்தி பராசக்தி. அது நான் உதவி இயக்குனராக இருந்தேன். அதனால் சின்ன வயசுங்க அடிவிட்டு போச்சு, அடிவிட்டு போச்சு. இப்போ அதுக்கப்புறம் ஹீரோ ஆகிட்டார். கிழக்கு வெளுத்தாச்சு. அதில் மியூசிக் வந்து தேவா சார் மியூசிக்கு. இதில் அவர் தான் ஹீரோ, இதுலேயும் அவர் தான் ஹீரோ. இதில் மியூசிக் வந்து ஸ்ரீகாந்த் தேவா சார். நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது உங்கள் அப்பா அவருக்கு மியூசிக் போட்டிருக்காரு. நீங்கள் குழந்தையா இருந்து வயசு வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் போட்டுக்கிறீங்க. எத்தனை தலைமுறை தான் பார்க்குறது ஒரு மனுஷன். அவர் நிறைய டைலாக்ஸ், 2-3 டைலாக்ஸ் நல்லா இருந்துச்சு. டைரக்டருக்கு அவரே வசனம். வாழ்த்துக்கள் சார். எனக்கு ஆட்சி முக்கியமாக கட்சி முக்கியமானு கேட்டால் எனக்கு ஆட்சி தான் முக்கியம். அதெல்லாம் நடைமுறை உண்மையில் கரெக்டாக போட்டு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் தீபாக்கா டைலாக்கு, நான் வேண்டாத தெய்வம் இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, நான் பண்ணாத பூஜை இல்லை. நான் எக்ஸ்ட்ரா சொல்லுவேன். போகாத கும்பாபிஷேகம் இல்லை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி எல்லாமே நிறைவாக கொண்டாடுவேன். நீங்கள் திருந்துற மாதிரி தெரியலையா? இந்த ரெவடிங்கெல்லாம், ரெவடி மட்டும் அரசியல்வாதின்னு சொல்கிறேன், பொண்டாட்டி வேண்டி பொண்டாட்டி பூஜைலாம் பண்ணால் திருந்த மாட்டாங்க, பட்டாத்தான் திருந்துவாங்க. நம்மளே அவர் கதைப்படி பட்டு திருந்துவார் அவர். ஆந்திரா சார் வந்து வில்லனாக இருந்து ஹீரோ ஆகிட்டார். என்ன வில்லனில் என்ன பிரச்சனைனா, ஆரம்ப காலத்தில் அசோகன் சார் சீரியஸ் வில்லன் அவர். அப்புறம் கொஞ்சம் காமெடி பண்ண ஆரம்பித்தார். காமெடி பண்ணதுக்கப்புறம் திருப்பி அவரால் அந்த சீரியஸ் வில்லன் பண்ணவே முடியல. கடைசி வரைக்கும் காமெடியன் தான். அதே மாதிரி தமிழ் ஃபீல்டுக்கு வில்லனாக யார்? வில்லன்னாலே நம்பியார் தான். நம்பியார் தான். எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி படங்கள்லாம் அவர் வந்தாலே பயமாக இருக்கும். அவர் கொஞ்சம் தூரல் நின்று போச்சு பாக்கியராஜ படம், அதில் கொஞ்சம் ஹியூமர் பண்ணார். அதோட சீரியஸ் போச்சு. அதுக்கப்புறம் அவரால் சீரியஸான கேரக்டரை பண்ண முடியல. வர படம் அப்புறம் காமெடியாக ஆயிடுச்சு. இந்த வில்லன்கள் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசத்துக்காக ஒரு ஹியூமர் பண்ணும்போது அப்புறம் திருப்பி அந்த சீரியஸ் பண்ணவே முடியாது. மக்கள் திருப்பி சீரியஸ் பண்ண சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி ஆனந்தராஜ் சார் அப்போல்லாம் வந்தாலே பயமாக இருக்கும். பாட்ஷாலாம் என்ன மிரட்டி விடுவார். அவரே கொஞ்சம் ஹியூமர் பண்ண ஆரம்பித்தார். அதோட முத்திரை ஊற்றிட்டாங்க. ஆனந்தராஜ் வந்தாலே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்லாம். என்னதான் வில்லன் அப்படியே இப்போ பணத்தை பண்ணாலும் குத்தாட்டம் போட்டாலும் சரி, அதை வச்சு குத்துறாரு, நமக்கு பயமாக வர மாட்டேங்குது. நம்ம ஆனந்தராஜ் குத்தி விளையாடுறாரு. அப்படியே அப்படியே கத்தியை கழுத்தை அறுத்து அப்படி துடைக்கிறாரு ரத்தத்தில். பயம் வந்துச்சு நம்ம ஆனந்தராஜ். ஏன்னா வில்லன் ஹியூமர் பண்ணிட்டாலே அவர் நம்மளால் ஆயிடுவார். குழந்தை என்ன பண்ணாலும் ரசிப்போம்ல, அது மாதிரி நாங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த படத்துக்கு கரெக்டாக இருக்குது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு. ஹியூமர் தான் தெரியுது. Madharas mafia company, mafia company Madras மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருந்துச்சு, இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். மதுரை, திருச்சி, நிறைய எல்லாத்தையும் மாஃபியா கம்பெனி இருக்குது. இந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் நீங்கள் அடுத்து Kovai mafia company, Madurai mafia company, அது ஹிட்டுக்கு அப்புறம் திருச்சி மாஃபியா கம்பெனி, இப்படி தொடர்ந்து மாஃபியா கம்பெனியாக நிறைய கதைகள் இருக்குது. அது கரெக்டு தான். நான் அப்போ ஒன்று பண்ணுறேன், இந்த கோவை மாஃபியா கம்பெனி கூட நான் டைரக்ஷன் பண்ணிடுறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாஃபியா கம்பெனி தலைவரே அவர் தான். ஆமாம், அவர் ரைட் ஹேண்டாக அவர் ஆனந்தராஜ் நடிப்பார். ஏன்னா ஒரு ஆள் வேணும்ல, கோவையில் தமிழ், கோவை தமிழ் பேசுறதுக்கெலாம் ஆள் இல்லை அவரை விட்டா. அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்குவோம் அவரை. என்னென்னா அவர் ஹியூமர் பண்ண விடக்கூடாது, அப்புறம் காமெடி ஆயிடுவார். இப்போயே அப்படி தான் இந்த சொல்ல.
முன்னாடி இருக்கிற அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் எல்லாத்துக்கும் வணங்கி, ஏன்னா அதில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேமரால 1 கோடி பேர் பார்ப்பாங்க. அதில் தைரியமாக பேசிட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருக்காளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஆனந்தராஜ் சார் வந்து நான் சின்ன பிள்ளையில இருந்தே பார்க்குறேன். நானும்மா சின்ன பிள்ளையில இருந்து பார்த்தேம்மா. அவருக்கு மனைவியா இப்ப நான் நடிச்சிருக்கிறது நிஜமாலுமே நானும் சின்ன பிள்ளையிலேருந்து அவரை பார்த்துட்டு வரேன். அவரை பார்த்து பயந்த ஒரு சில ஆட்கள்ல நானும் ஒருத்தர். மண்ணு, பெண்ணு, பொண்ணு, இந்த மூணு விஷயத்தையே தான் தேடி மனிதன் அலைந்து கொண்டு இருக்கிறான். இந்த மண்ணை அடையும் பொழுது பெருமை அடைகிறான், பொண்ணு அடையணும்னு பேராசைப்படுறான். இப்படி மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைந்து அலைந்து தன்னை தொலைக்கிறான். இதை தான் இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் சொல்லலை. ஆமா, இந்த மூணு விஷயத்த தான் இதுல வந்து, அதாவது ஒரே கத்தியில வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து ஆனந்தராஜ் சாருக்கும் ஒரு பொண்டாட்டி, ஒரு உரையில இருக்கிற கத்தி, இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதுல என்ன சொருவுலா என்ன நடக்கும்ன்றது தான் இந்த படத்துல இன்னும் காமெடியா சொல்லியிருக்கிறாங்க. நான் நடிச்சதை பத்தி சொல்லும்போது ஊர்ல விளையாட்டா கிராமத்துல சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒருத்தி நேரா ஓடி வந்து இலைய போட்டா, இன்னொருத்தி சோத்தை போட்டா, இன்னொருத்துக்கு திருப்பி வந்து ஒருத்தி குழம்பு ஊத்துனா, இன்னொருத்தி சாப்பிடுங்க மாமான்னு கூட்ட வச்சா. இப்போ மனுஷன் சாப்பாட்டை பிசையணும்ல, பிசையும் போது ஒருத்தி கையை பிடிச்சிட்டான். நான் வந்து முதல் பொண்டாட்டி, உனக்கு நான் குழம்பு ஊத்துனேன், நீ குழம்பு மட்டும்தான் திங்கணுங்கிறா. இன்னொருத்தி நான் முதல் பொண்டாட்டி, உனக்கு சோறு போட்டேன், நீ சோறை மட்டும்தான் திங்கணுங்கிறா. இப்ப ரெண்டையும் போட்டு எப்படி பிசைய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் ரெண்டு பேரும் கோவப்பட்டு நாய்க்கு கொண்டு போய் போட்டாங்க. அதனால ரெண்டு வச்சுக்கும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். முதல்ல நல்லா தான் இருக்கும், போக போக தான் அது கத்தி கழுத்த இருக்குதா எல்லாம் ஏதுங்கிறது தெரியும். அதே மாதிரி கருத்துக்கள் நம்ம நிறைய சொல்லுவோம். நான் அன்னைக்கு போன தடவை பாட்டு படிக்கும்போது மறந்துட்டேன், அது ஒப்பிச்சுட்டு தான் நான் உட்காருவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதனால நீங்கள் எல்லாரும் தவறாக எடுத்துக்கிடாம அந்த பாட்டை இன்னொரு முறை நான் தெளிவாக பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறேன். அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாளி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி, காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈர் இரவும் துஞ்சாது என் கண். இதான் அவ்வை பிராட்டியவருடைய பாடல். அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துட்டேன். எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல, ஒரு 1000 வாட்டி இதை படிச்சிருப்பேன். இப்ப கரெக்டா ஒப்பிச்சிட்டெல்லாம் இதுக்கு நீங்க கை தட்டியிருக்கணும். ஆமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பாட்டை நான் மறந்துட்டேன், அதனால இந்த தடவை சொன்னேன். உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே என்னை பத்தி நிறைய எழுதுறதுனால தான் எனக்கு நிறைய படங்கள் வருது. அதுக்கு வந்து முதல்ல இங்க முன்னாடி இருக்கிற என்னோட சகோதர சகோதரிகளுக்கு வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லணும், தைரியமாக ஒரு விஷயத்த பேசுகிற, பேசாத பேசல வீட்டில் தான் உட்காந்துருப்பேன். நான் வந்து ஒரு அக்காவாக மேடையில் சொல்கிறேன், கோவம் வருதா மனசுக்குள்ளே வச்சுக்க, ரூமில் வச்சு எல்லாம் வேணாலும் திட்டிக்க, பப்ளிக்கில் சொல்லலன்னு வச்சுக்க, பணம் கிடைப்பது கடினமாக இருக்கும். அதனால சில விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே பேசிட்டு வெளியில வந்து நம்ம நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுட்டு போயிடுறேன். இப்போ தீபாக்கா நடிக்கிறேன்ல அதே மாதிரி நடிச்சுட்டு அந்த அக்கா நல்லா அக்கா அப்படின்னு ஒரு பேரை வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்க. ஆனால் உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையான பிள்ளைகளை நான் வந்து கையெடுத்து கும்பிடுறேம்மா. ரொம்ப தைரியமான ஸ்பீச், அதுக்காகவே உனக்கு நான் மறுபடியும் வாழ்த்து சொல்றேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.